edappadipalaniswami அவர்கள் வந்து டெல்லி பயணம் மேற்கொண்டது இங்கே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு சார். மீண்டும் வந்துட்டு பாஜகவுடன் அதிமுக கை கோரிக்கிறது, கூட்டணி அமைக்க இருக்கிறது, கூட்டணி அமைந்தாதான் இங்கே திமுகவை வலுவிழக்க செய்ய முடியும் அப்படின்லாம் இங்கே பேசி எழுந்தப்பட்டது. ஆனால் இப்போது எடப்பாடி பழனிசாமி தரப்புல விளக்கம் கொடுக்கப்பட்டது. மக்கள் பிரச்சனைக்காக தான் நான் போயிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினேன் அப்படின்ற கதையை உங்களோட பார்வை என்ன சார்?
10 நாள் முன்னால் தான் சொன்னார், இது மாதிரி டிஎம்கே தான் எங்களுடைய மெயின் எதிரி அப்படின்னுட்டு. அப்புறம் சொன்னார் கூட்டணி வந்து கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னாரு. ஆனால் இவர் வந்து நேற்றுக்கு அவசர அவசரமாக பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அவசரமாக போய் பார்க்குறதுக்கு என்ன அவசியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா 28ஆம் தேதி, அதாவது 25ஆம் தேதி அவர் போய் பார்க்குறாரு. 28ஆம் தேதி amitshah ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் கலந்ததுக்காக தமிழ்நாடுக்கு வராரு அப்படிங்கிற அவருக்கு தெரியும். இங்கேயே அவர் வரும்போது பார்த்து பேசி முடிச்சிருக்கலாம். இன்கேஸ் டிஎம்கே மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது, 356 பயன்படுத்தி டிஎம்கே கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே கூட சொல்லியிருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் திடீர்னு அவர் ஏன் அவசரப்பட்டு அங்கே போனார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்பவே பயங்கரமாக பரபரப்பாகி போச்சு, காட்டு தீ மாதிரி ஆகிப்போச்சு தமிழ்நாட்டுக்குள்ள. ஏடிஎம்கே தொண்டர்கள் மத்தியில் பயங்கரமான மகிழ்ச்சியை நான் பார்க்குறேன். நேற்று நான் திருச்சியில் தான் இருந்தேன். இந்த நியூஸ் கேட்ட உடனே திருச்சியில் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அந்த யூனிட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிவித்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், இந்த செய்தி ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி, நாங்கள்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் இதை அப்படின்னு சொன்னார். அப்போது பழனிசாமிக்கு திடீர்னு இந்த பயணத்தை மேற்கொள்ள என்ன அவசியம் நேர்ந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அவங்களுடைய அந்த புதிய அலுவலகத்தை பார்வையிடுறதுக்கு போகலாம். ரெண்டாவது, அவருக்கு வந்து கட்சி சின்னம் பற்றி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதுக்காக அவர் போயிருக்கலாம். கட்சி சின்னத்தில் என்னடா ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்க வந்து சொல்லிட்டாங்க, தேர்தல் ஆணையம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து இது வரைக்கும் கட்சியினுடைய உட்கட்சி பூசல்களை பற்றியோ அல்லது கட்சிக்குள்ளே நடக்கிற பல விவகாரங்கள் பற்றியும் நாங்கள் கேட்கறது இல்லை, நீங்கள் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தீர்களா அப்படின்னு கேட்போம். அவங்க வந்து இவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள்னு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, அந்த லிஸ்ட்டை அப்படியே ஃபைல் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா உச்சநீதிமன்றம் சொல்லுது, நீங்கள் உட்கட்சி பிரச்சனைகளையும் ஆலோசித்து முடிவெடுங்கள் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் நம்மளுடைய உட்கட்சி பிரச்சனையும் கேட்க போகுது அப்படின்னு வரும்போது நேச்சுரலி எந்த ஒரு தலைவருக்கும் ஒரு மாதிரி மனசில் பதட்டம் ஏற்படுறது இயல்பு தான். ரெண்டாவது. மூணாவது காரணம் அவருக்கு என்ன இருக்கணும், sengottaiyan வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல்வராக சில பேர் பார்க்கிறார்கள். இன்னும் அஃபிஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரலை. அதுக்கு முன்னால் நம்மளுடைய இம்பார்ட்டன்ஸ் கம்மி ஆகிடுமோ அப்படிங்கிற அந்த பயம், அந்த பயம்தான். அதாவது எப்படின்னு கேட்டால், இதை அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னால், இன்னும் தூங்கிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னோன்னா கட்சியை நம்ம கைவிட்டு போயிடும் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷனில் நெக் வரைக்கும் வந்த பிறகு தான் அவர் என்ன பண்ணுறாரு, உடனே சரி நம்மளே போயிட்டு amitshah கிட்ட போயிட்டு சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுறாரு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த மனமாற்றம் இருக்கு இல்லையா, அதாவது எடப்பாடி பழனிசாமி மனசில் அந்த மனமாற்றம் எப்படி வந்து எப்போ வருது அப்படின்னு கேட்டால், இவர் வந்து அவினாஷி அத்திக்கடவு பாராட்டு விழாவுக்கு இவர் போகலை. அதுக்கப்புறமா நடந்த ஒரு சில நிகழ்வுகள்னால என்ன ஆயிடுச்சு, சடன்லி மக்களுக்கு இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக தோன்ற ஆரம்பிச்சிட்டாரு. எங்க முதல்ல annamalai தோன்றிக்கிட்டு இருந்தார், அப்புறமா அது வேண்டான்னு வச்சுட்டோம். சிறுபான்மையினர் வாக்குகள் மேலே பழியை போட்டுட்டு அவர் வேண்டான்னு வச்சோம். இன்றைக்கி நம்ம கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய போட்டி ஏற்படும் அப்படிங்கும்போது என்னுடைய தலைமைக்கு போட்டி அப்படின்னு வர்றச்ச அதை நாம் உடனே சரி பண்ணி ஆகணும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம இதுக்கு முன்னாலே பதிவு பண்ணிருக்கோம், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இதுதான் கடைசி தேர்தல். இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறலை, முதல்வர் ஆகலை அப்படின்னு சொன்னேன்னா அதுக்கப்புறமா அவருடைய வாழ்க்கையில் என்றைக்குமே ஆக முடியாதுன்னு நம்ம சொல்லிருக்கோம். அந்த ஒரு காரணத்தினாலையும் இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் அவங்களால ஜெயிக்க முடியாதுங்கிறது நல்லாவே தெரியும். சார் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, காப்பாற்றுங்க, அவ்வளோதான் கதை. அதனால தான் அவசரப்பட்டு அங்கே போயிருக்கிறாரு. அதாவது 74 வயசில், 72 73 வயசில் அவர் amitshah கிட்ட போயிட்டு அரசியல் பாடம் கற்றுக்கொள்ள போயிருக்கிறார். amitshah அன்னைக்கு லாஸ்ட் டைம் 2024 தேர்தலுக்கு முன்னால் amitshah இங்கே வந்து அந்த ராத்திரி அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் எவ்வளவோ அறிவுரை சொல்லி என்னென்னமோ சொல்லி இவரை கன்வின்ஸ் பண்ண பார்த்தாரு. கடைசியில் அவருக்கு முடியாமல் வெறுத்து போயிட்டு எப்படியோ போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். அதனுடைய ரிசல்ட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. 2024 என்ன ஆச்சு அப்படின்ட்டு. 12 தொகுதிகளில் பின்னால் போயிட்டாங்க, 7 தொகுதிகளில் டெபாசிட் போச்சு. அதாவது அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய மனசுல என்ன இருந்தது அப்படின்னா, annamalai நம்மளை விட பெரிய ஆளாக வந்துடுவார், அப்போது நம்மளுடைய இம்பார்ட்டன்ஸ் கம்மியாயிரும் அப்படிங்கிறதுனால உனக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு 2 கண்ணு போகணும் அப்படிங்கிற அந்த கொள்கையில் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்கு தான் அவங்க வந்து வேலை பண்ணாங்க. 2024 தேர்தலில் கண்டிப்பாக ஏடிஎம்கேனுடைய வாக்குகள் டிஎம்கேக்கு போக காரணமே அதுதான். அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதுங்கிறத நான் நம்பலை, தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கிறாங்க. பல்வேறு இடங்களை பண்ணி கிட்டத்தட்ட 35 தொகுதிகளில் அப்படி தான் பண்ணிருக்கிறாங்க அவங்க. ஆனால் அதனுடைய ரிசல்ட் என்னடா அப்படின்னா, இன்னைக்கு தொண்டர்கள்லாம் மனம் நொந்து போயிருக்கிறானுங்க. சந்திரபாபு நாயுடு கட்சியில் ஒரு ஆள் மினிஸ்டராக இருக்கிறாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, நிதிஷ்குமார் கட்சியில் இருக்கிறாரு, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே அவருடைய கட்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு. நம்ம கட்சியில் யாருமே இல்லை. 15 இடத்துல வெற்றி பெற வேண்டிய நாம இன்னைக்கு 0 எம்பிஸ். நான் 5 வருஷம் எம்பியாக இருந்திருப்பேன் சார், நான் மினிஸ்டராக இருந்திருப்பேன் சார். ஏன் சார் எங்களுக்கு ஆசை இருக்காதா சார்? அதுதான். அதனால அந்த தொண்டர்கள் நொந்து போயிருக்கிறாங்க, தலைவர்கள் நொந்து போயிருக்கிறாங்க. அவருடைய மிஸ்டேக், இன்னொரு மிஸ்டேக் என்ன தெரியுமோ, கட்சியை 2024 தேர்தலில் நீங்கள் அந்த வேட்பாளர்கள் நீங்கள் பாருங்கள், வேட்பாளர்கள்லாம் சாதாரண முகமில்லாத வேட்பாளர்களை நிறுத்தி வச்சாங்க. ஏன்? இவரை நம்பி முதல்நிலை தலைவர்கள், இடைநிலை தலைவர்கள் யாருமே தயாராக இல்லை. கடைநிலை தலைவர்கள் நிற்க வச்சு அவங்க பாவம் காசெல்லாம் செலவு பண்ணி போட்டி போட்டு கடைசியில் வெற்றியும் பெறாமல் டெபாசிட்டும் கிடைக்காம இனிமேலும் நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பணுமா அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த லெவலுக்கு வந்த பிறகு தான் இப்போ தான் அவருக்கு ஞானோதயம் வருது, அவர் போகிறாரு. டிஎம்கே வீழ்த்தணும்னு சொன்னேன்னா இன்னொரு அணி அமைஞ்சு தான் ஆகணும். அந்த மையப்புள்ளியில் அவங்க வருவாங்கன்னு சொல்லி நானே உங்கள் சேனலில் 15 நாள் முன்னால் சொல்லியிருந்தேன், பதிவு பண்ணியிருந்தேன். அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஆனால் இவர் எதுக்கு அர்ஜென்ட், அதாவது கூட்டணி பற்றி நாம் தேர்தல் நாள் அறிவித்த பிறகு டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னவர் அவசர அவசரமாக போயிட்டு அமித்ஷாவை மீட் பண்ணுறதுக்கு என்ன சார் அவசியம்? சார் 356லாம் யாரும் பயன்படுத்த போகிறதில்ல. அவருக்கும் நல்லாவே தெரியும், மோடி கவர்மெண்ட்டு ஒரு முறை கூட 356 பயன்படுத்த போவதில்லை அப்படிங்கிறது தெரியும். தமிழ்நாடுல வந்து ஆல் இண்டியாலே நம்பர் 1 முதல் மாநிலம், முதன்மை மாநிலம் 356 பயன்படுத்துறதுக்கு லாயக்கான மாநிலம். இதற்கு அடுத்த மாநிலம் தான் வந்து மேற்கு வங்காளம். ஓகே, அந்த அளவுக்கு இங்கே நிர்வாக சீர்கேடு இருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, எக்கச்சக்கமாக ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனாலும் நரேந்திர மோடி அதை பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் இவர் அங்கே போய் அவர் பண்ணியிருக்காரு. அதாவது தேர்தல் அறிவித்த பிறகு நடக்க வேண்டிய கூட்டணி பேச்சுவார்த்தையை இப்போவே நடத்துவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய தலைமை என்னிடமிருந்து போய்விடும் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தினால தான். Thank you
இல்ல சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து என்னதான் விளக்கம் கொடுத்தனாலும் நேற்று நைட்டு இரவு வந்து amitshah அவர்களை சந்திச்சு பேசும்போது பார்த்தீங்கன்னா சில நிபந்தனைகள்லாம் வச்ச மாதிரி தகவலாம் வந்துச்சு சார். அதாவது பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் மாற்றம் குறித்து எந்த ஒரு தகவலுமே அதுல வர கிடையாது. ஆனா முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ் தான் இருப்பார் அப்படின்ற மாதிரிலாம் நிபந்தனை வச்சதாக பேசப்படுகிறது சார்.
சார். அது ஓகே சார், நீங்கள் முதல்ல சொன்னீங்க சார். சார் அது ரொம்ப அயோக்கியத்தானே சார், அது சரியில்லை சார். அது நீங்கள் யாருங்க annamalai மாற்றுன்னு சொல்கிறதுக்கு? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? amitshah இதெல்லாம் இந்த டிஎம்கேக்காரங்க உருட்டுற சார். இந்த டிஎம்கே இந்த காங்கிரஸ்காரங்கெல்லாம் அவங்களுடைய அந்த மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து நடுநிலை பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிட்டு டிஎம்கே ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் அதான் சொல்லிட்டு இருப்பாங்க. annamalai வந்து டெல்லிக்கு போனார், amitshah முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டாரு, annamalai அங்கே போனார், உன்னோட நான் பேச விரும்பவில்லை அப்படின்னு முகத்தில் அறைந்தார் போர் amitshah சொல்லிவிட்டார், இப்படிலாம் கதை பண்ணிட்டு இருப்பாங்க. annamalaiயை கேட்காம அமித்ஷாவோ இல்லைனா நரேந்திர மோடியோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த டிசிஷன் எடுக்க மாட்டாங்கங்கிறது உறுதி. annamalai இருக்கிற annamalaiயை பலிகடாவாக்கிவிட்டு இந்த கூட்டணிக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க சார். இதெல்லாம் வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமான யோசனை. அதனால் அந்த நிபந்தனை இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் நான் தான் முதல்வர்னு அவர் சொல்லியிருப்பார். ஐயா என்னை காப்பாற்றுங்க, அதான் நான் சொன்னேன் உங்ககிட்ட, ஐயா என்னை காப்பாற்றுங்க. கொடநாடு வழக்கு வேறே ப்ராப்ளம் இருக்குது. கூடவே இன்னொன்று சொல்லட்டுமா, டாஸ்மாக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் எவ்வளவு வருஷத்துக்கு பின்னால் போயிட்டு டாக்குமெண்ட்ஸை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும், அவருக்கும் தெரியும். இவர் சொல்கிறாரு 40,000 கோடி ரூபா தான் அப்படின்ட்டு. 40,000 கோடி ரூபா இவங்களே 2 வருஷத்துக்கு பண்ணிட்டாங்க சார். அதுக்கப்புறம் பாக்கி அமலாக்கத்துறையினுடைய கையில் எடப்பாடி பழனிசாமி பீரியட் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால் இருக்கிறதும் ஜெயலலிதா பீரியடு ரெக்கார்ட்ஸும் அவங்க கையில் இருக்குது. அப்போது நீங்கள் எவ்வளவு கோல்மால் பண்ணுறீங்கன்னு பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் தான் காரணம் அவசர அவசரமாக அங்கே ஓடினதுக்கு. ஓகே, ஸோ கூட்டணி வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நீங்கள் சொன்ன நிபந்தனையில் ஒரு நிபந்தனை நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. அதை நினச்சாலே கோபம் வருது. ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமான கட்சி கிடையாது சார். என்ன சார், நரேந்திர மோடி தான் எப்பேற்பட்ட ஸ்டேச்சர் உள்ள ஆளு சார். amitshah அந்த மாதிரிலாம் ஜஸ்ட் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராரு சார். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. 2% 2.5% இருந்த கட்சி இன்னைக்கு 11.24% கொண்டாந்துருக்கிறாரு. என்ன விளையாடுறீங்களா நீங்கள்? அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார் அவர். அதனால் நிபந்தனைகள் இருக்கும். அதே சமயம் அவர் வந்து sengottaiyan பற்றி அவர் கேட்டிருப்பார்.
sengottaiyan அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில மனக்கசப்பு இருப்பதாக செய்திகள்லாம் பார்க்க முடிந்தது சார். இது சம்பந்தமா விவாதிச்சிருக்கலாமா சார் amitshah அவர்களும் போய் சென்று?
கண்டிப்பாக அதை தான் நான் சொல்ல வரேன். sengottaiyan பற்றி, sengottaiyan வந்து தனக்கு இன்னொரு போட்டியாளராக உருவாகிறார். நம்ம இதுக்கு முன்னால் ஒரு 15 டேஸ் பேக் நான் என்ன சொன்னேன், எடப்பாடி பழனிசாமி 2026 தேர்தலில் வெற்றி பெற்றால் முதல்வர் ஆவதற்கு யாருமே போட்டியாளர்கள் கிடையாதுன்னு நான் சொன்னேன். வேலுமணி தங்கமணி கிடையாது, ஜெயக்குமார் கிடையாது, sengottaiyan கிடையாதுன்னு நான் சொன்னேன், annamalai யும் கிடையாதுன்னு நான் சொன்னேன். ஆனால் இந்த 15 நாளில் நிறைய சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்கு. காரணம் என்ன தெரியுமோ? பரவலாக தொண்டர்களுடைய, அதாவது அதிமுக தொண்டர்களுடைய மனசில் என்ன இருக்குங்கிறத நான் சொல்கிறேன் சார். நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இனிமேலும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி இந்த கட்சி இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது தெரியுமா? அது வந்து நீங்கள் கவுண்டர் கட்சியாக மாறி போச்சு, ஒரு ஜாதி கட்சியாக மாறி போச்சு. வேணும்னா இரு ஜாதி கட்சின்னு வச்சுக்கோங்க, வன்னியர்கள் சேர்த்துக்குங்க நீங்கள். ஆனால் கவுண்டனே ஓட்டு போட மாட்டான் சார். பழனிசாமி கவுண்டருக்கு கவுண்டனே ஓட்டு போட மாட்டான். அப்புறம் நீங்கள் வந்து தெற்கில் என்ன பண்ண போறீங்க? 5% டிஎம்கேக்கு வாக்குகள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு கொங்கு மண்டலத்தில், annamalaiக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாஜகவுக்கு. நீங்கள் 7% வாக்குகள் இழந்திருக்கிறீங்க. வேற எந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து வளர்ச்சி கிடையாது. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவரா அல்லது எல்லாரையும் சார், sengottaiyanுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ரெண்டு பேருமே நல்ல தலைவர்கள் தான். Edappadi Palaniswami by gift of God, ஒரு அதிர்ஷ்டத்தினால அவர் வந்து முதல்வராக மாறிட்டார். முதல்வராக இருந்தார், ஓரளவுக்கு நல்ல ஆட்சி தான் கொடுத்துருக்கிறாரு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் sengottaiyan இவ்வளவு நாளாக வந்து மண்ணில் கிடந்த மாணிக்கமாக இருந்திருக்கிறாரு. அவர் வெளியில் வராரு அப்படிங்கும்போது நேச்சுரலி தொண்டர்கள் அவங்க பக்கமாக போவாங்களா மாட்டாங்களா? அவர் கவுண்டராக இருந்தாலும் கூட மற்ற எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகக்கூடிய ஆள் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஓகே, அந்த 10.5% வன்னியர் இடஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தது கட்சி. ஆனால் அதனுடைய தாக்கம் வந்து பன்னீர்செல்வத்து மேலேயும் இருக்கும், எடப்பாடி மேலேயும் இருக்கும். ஆனால் sengottaiyan மேலே இருக்காது. அதனால sengottaiyanஐ நாம் நிறுத்தினோம் சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலி சவுத்தில் இருக்கிற வாக்குகள்லாம் வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கால்குலேஷன் தான். ரெண்டாவது கால்குலேஷன், sengottaiyan இவரை விட இன்னும் அருமையாக எல்லாரையுமே அரவணைச்சு, இவரை வந்து யாருக்கிட்டையும் எந்த இதுவும் அவங்கெல்லாம் உள்ளே வர முடியாது, பாஜக கூட என்றென்றும் கூட்டணி கிடையாது, இப்படி தான் ஒருமையிலே பேசிக்கிட்டு இருப்பார். அதாவது யூனிலேட்டரலாக தன்னிச்சையாக பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் sengottaiyan அப்படி இருக்க மாட்டார் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய பிரதிபலிப்பை நான் சொல்கிறேன். நான் வந்து பேசுன வரைக்கும், நான் கேட்ட வரைக்கும் அவங்க அந்த மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. இவரை விட இவர் கொஞ்சம் பெட்டர் தலைவராக இருக்கலாம். அப்போ என்னுடைய தலைவர் பதவிக்கே வேட்டு வரும் அப்படின்னு நான் நினைக்கும் போது நேச்சுரலி எனக்கு வந்து என்னை காப்பாற்றக்கூடிய ஒரே ஆள் amitshah தான், அதுக்காக தான் நான் அங்கே போனேன் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கலாம். ஸோ sengottaiyan இன்னொரு அதிகார மையமாக மாறுவதை பாஜக விரும்புகிறதா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அதுதான் உங்களுடைய கேள்வி. கண்டிப்பாக அவங்க வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு கட்சியில் ஒரு மையம் தான் இருக்கணும், ஏக்நாத் ஷிண்டே தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாதுங்க. அஜித் பவார் தான் இருக்கணும், வேற யாரும் அங்கே இன்னொரு மையம் இருக்க முடியாது. ஸோ இங்கேயும் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒன்லி எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னா sengottaiyan, நீங்கள் ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிக்கிங்க அப்படின்றவாரு. அதுக்கு தான் அவர் நான் வந்து amitshah கூட பேசிட்டேன் அப்படின்னு தன்னுடைய செல்வாக்கு, தன்னுடைய பெருமையை நிலைநாட்டிக் கொள்வதற்காக கேடருக்கு அவர் வந்து கேடருக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, ஒரு செய்தி அவர் சொல்கிறாரு. ஸோ that sengottaiyan கொஞ்சம் பின்னால் போகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால பண்ணுறாரு. இன்கேஸ் அவர் அதே சமயம் நான் இன்னொன்று சொல்கிறேன் சார், அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வர் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதாவது கூட்டணிக்கு வரார் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கீழே பார்க்குறது மேலே பார்க்குறது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சமமாக நோக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இது. டிஎம்கே வந்து வேல்முருகனையும் திருமாவளவனையும் காங்கிரஸ்காரர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் எவ்வளவு கேவலப்படுத்துகிறாங்க, அந்த மாதிரிலாம் அவங்க கேவலப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப பெருந்தன்மையோடு கௌரவமோட தான் அவங்க வந்து கூட்டணி கட்சிகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமியும் அதே லெவலுக்கு தான் அவங்க வச்சுருப்பாங்க. தப்பு பண்ணிட்டார் சார், இல்லைன்னு சொல்ல, ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன் கரெக்டு, ஆனால் அதுக்காக மன்னிப்பே கிடையாதா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக. அதாவது ஒரு கூட்டு குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு தவறான முடிவுனால கூட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படும். அப்படிதானே பாதிப்பு ஏற்பட்டது பிஜேபிக்கு. 240ங்கிறது 245 மாறி இருக்கும் பிஜேபிக்கு. 5 சீட்டு அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, 10 சீட்டு இவங்க ஜெயிச்சிருப்பாங்க. நிதிஷ்குமார் மேலேயும் சந்திரபாபு நாயுடு மேலேயும் டிபெண்ட் ஆகிறதுக்கு அவசியமே இருந்திருக்காது. 272 வரத்துக்கு சொல்கிறேன் 2024. அப்போது கூட்டு குடும்பத்துலேயும் அதே தான், மற்றவர்களை பாதிக்கும். ஆனால் அதுக்காக அந்த குடும்ப தலைவரை அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினரை நம்ம வந்து வெளியே அனுப்பிச்சிடுவோமா? அனுப்ப மாட்டோம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருந்தன்மை. அதனால் கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏடிஎம்கே வித்து எடப்பாடி பழனிசாமி அப்படி தான் அவங்க போவாங்க. இன்கேஸ் தொண்டர்கள் விரும்பினாங்கன்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்கி sengottaiyan வரத்துக்கும் பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் sengottaiyan வந்து தலைவர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னேன்னா கட்சி கண்ணா பின்னான்னு பலமாயிடும். அவருக்கு வந்து ரொம்ப வயசாகிட்டு இருக்கு. ஏன்னா அவரை வந்து தொண்டர்களை கூட பேர் சொல்லி அடையாளம் காமிச்சு கூப்பிடக்கூடிய ஆள் அவர். இவருக்கு அப்படி கிடையாது. அதனால Sengottaiyan will be a better bet அப்படின்ட்டு பாரதிய ஜனதா கட்சி நினைச்சு இவங்க கட்சியிலேயே, ஆனால் கட்சிக்குள்ளெல்லாம் அவங்க இதெல்லாம் பண்ண போகிறது, பாலிடிக்ஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. எப்படியோ யாரோ ஒரு தலைவர் பின்னால் இந்த கட்சி ஒருங்கிணைய வேண்டும், பலப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய பார்வையாக இருக்க போகுது.